Welcome to AGNI Tutorial. இந்த வீடியோவில் எக்ஸசைஸ் கொஸ்டின் 10.5 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம்னா கிவன் இன்ஃபர்மேஷன் எழுதிக்கலாம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா யங் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? யூசிங் மோனோக்ரோமேட்டிக் லைட், மோனோக்ரோமேட்டிக்னா சிங்கிள். அவரோட வேவ் லென்த் வந்து லேம்டா கொடுத்துட்டாங்க. அப்போ intensity of at a point on the screen where the path difference lambda is equal to k unit. அது என்ன புரியுது அப்படின்னா யங் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட்ல ஒரு லைட் போகுது, அந்த லைட்டோடைய வேவ் லென்த் வந்து லேம்டான்னு சொல்லிட்டாங்க. அப்போது அந்த ஸ்க்ரீனில் சம் இன்டென்சிட்டி வந்து நமக்கு வந்து இருக்கும். அந்த இன்டென்சிட்டியோட வேல்யூ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஸ்பெசிஃபிக்காக ஜஸ்ட் கே யூனிட்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அப்போது what is intensity of light at a point where the path difference is lambda by 3 அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ இந்த லேம்டா பை 3ன்னு மாறும்போது இங்க இன்டென்சிட்டி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. புரிஞ்சுதுங்களா? ஸோ இதுதான் வந்து கொஸ்டின், ஓகேங்களா? ஸோ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா டைரக்டா சொல்யூஷன் போக போகிறோம். ஸோ நமக்கு வந்து தெரிஞ்சது ஒரே ஒரு ஃபார்முலா தான், இன்டென்சிட்டியோட formula I is equal to I1 plus I2 root 2 root I1 I2 cos phi. So பைங்கிறது phase difference. So நமக்கு வந்து ஃபேஸ் டிஃப்ரென்ஸ் வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபேஸ் டிஃப்ரென்ஸும் சரிங்க பாத் டிஃப்ரென்ஸுக்கும் ஒரு ரிலேஷன் இருக்குது, சரிங்களா? ஸோ என்ன அப்படின்னா phase difference is equal to 2 pi by lambda into path difference அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த ரிசல்டன்ட் எப்பெல்லாம் lambda is equal to intensity கேன்னு சொன்னாங்களோ அதோட ரிசல்டன்ட் வந்து கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபேஸ் டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்க போகிறேன். 2 pi by lambda into path difference வந்து அவங்களே லேம்டான்னு கொடுத்துட்டாங்க. கேன்சல் பண்ண என்ன ஆகும், 2 பைன்னு வரும், கரெக்டுங்களா? இப்போ என்ன ஆகுது, 360 டிகிரி. 360 டிகிரி என்ன ஆகுது, it is equal to 0 degree. அப்போது காஸ் 360 1 ஆயிரும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இன்டென்சிட்டி கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ யங் டபுள் செட்டில் இன்டென்சிட்டி வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா I1 I2 நம்ம வந்து சேம்னு எடுத்துக்க போகிறோம், சரிங்களா? So I1 I2 cos of 2 பைன்னு போட்டுக்கிறேன். நம்ம வந்து இங்கே எழுதிக்கிறோம் I1 is equal to I2 is equal to ஐன்னு மாற்றிக்கிறோம். ஸோ ரிசல்டன்ட் என்ன கிடைக்கும் அப்படின்னா I plus I 2, இதுவே என்ன ஆகும்? ரூட் I into ஐன்னு மாறிடும். காஸ் 2 பைன்னு போட்டுக்கலாம். 120 டிகிரின்னு போடக்கூடாது, ரேடியனில் தான் மென்ஷன் பண்ணணும். சரிங்களா? இது என்ன ஆகும்? ஐ இன்ட்டு ஐ ஐ ஸ்கொயராக மாறிடும். ஸோ இங்கே வந்து 2 ஐன்னு கிடைக்கும். ஸோ ரூட்டில் ஐ ஸ்கொயர் இருந்துச்சுன்னா ஐன்னு மாறிடும். இப்போ காஸ் இந்த டேர்ம் 2 பை வேல்யூ என்ன ஆயிரும் அப்படின்னா டேர்ம் வந்து 1 ஆயிரும். ஸோ அதனால் ஃபைனலாக நமக்கு என்ன கிடைக்குது? 4i. இப்போ இந்த ரிசல்டன்ட் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது 4i வந்துட்டு கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஆனால் அவங்க ஆக்சுவலாக என்ன கேட்குறாங்க அப்படின்னா லேம்டா பை 3 இருக்கும்போது என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அந்த கேஸ் நம்ம போட போகிறோம். பாத் டிஃப்ரென்ஸ் லேம்டா பை 3ல் இப்போ நமக்கு ஃபேஸ் டிஃப்ரென்ஸ் என்ன வரும்? 2 pi by lambda into path difference lambda by 3. Cancel பண்ணால் என்ன ஆகும்? 2 பை பை 3ன்னு இருக்கும். இப்போ இது என்ன அப்படின்னா 2 into 180 divide by 3 பண்ணோம் அப்படின்னா 60. அப்போது காஸ் 120 வேல்யூ தான் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணணும். சரிங்களா? இப்போ அந்த நியூ இன்டென்சிட்டி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாமா? So same I plus I 2 root I into I cos of 2 pi by 3. இப்போ என்ன வரும்? 2i 2i cos 120 என்ன ஆகும்? மைனஸ் 1 பை 2ன்னு வரும். என்ன ஆகும்? மைனஸ் ஐன்னு வந்துடும். கரெக்டுங்களா? இப்போ 2i minus ஐன்னு இருக்கும், ஃபைனலாக ஐன்னு இருக்கும். அப்போ அந்த நியூ என்ன ஆகும்? நமக்கு ஆல்ரெடி இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? 4i is equal to k. அப்போ ஐ என்ன ஆகும்? k by 4 இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் தான் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ நியூ ரிசல்டன்ட் என்ன ஆகுது அப்படின்னா முன்னாடி k units இருந்துச்சு பார்த்தீங்களா, அதில் 1/4 டைம்ஸ் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? ஸோ இதுதாங்க சொல்யூஷன்.
Audio Jungle.